அம்மா, தொடர்ந்து ரெண்டு மூணு நாள் வந்து உங்கள் ஸ்டைலில் இட்லிக்கு எப்படி மாவு அரைக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தாங்க.
ஆ
அதை எப்போ போடுற மாதிரி ஐடியா?
ம் இப்போ தான் போட போகிறேன், இப்போ தான் செய்ய போகிறேன்.
அப்படிங்களா?
நல்லா சூப்பரான மல்லிகைப்பூ இட்லி, பஞ்சு மாதிரி இட்லி எப்படி வேணும், காலையில் செஞ்சால் நைட்டு வரைக்கும் அந்த இட்லி வந்து நம்ம காலையில் சுட்ட மாதிரியே அப்படியே மெத்து மெத்துன்னு பூ மாதிரியே இருக்கும்.
ம்
அந்த மாதிரி ஒரு இட்லி தான் செய்ய போகிறோம்.
ம்
அதுக்கு தேவையான பொருள் என்னென்ன, எவ்வளோ நேரம் ஊற வைக்கணும், எப்படி அரைச்சி எப்படி செய்யணுன்றது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.
ஆக மொத்தத்தில் காலையில் சுட்டு வச்சுருங்க, நைட்டுக்கும் அதையே சேர்த்து கொடுத்துருங்க எல்லாருக்கும்.
நல்லா இருக்குன்ற அப்படி மீதியானா கூட வேஸ்ட்டாக கல் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ, அப்போ எப்போ வேணாலும் நம்ம யூஸ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம்.
அதை வந்து நம்ம இட்லி உப்புமா பண்ணிக்கலாம்.
லஞ்ச் பாக்ஸுக்கெலாம் கொடுத்து விடுவீங்க இட்லிலாம்.
ஆ இப்போ மதியம்லாம் கொடுத்து அனுப்புவாங்கல்ல, நிறைய வீட்டில் வந்து ரெண்டும் செய்ய முடியாது.
ஆமாம், நிறைய வீட்டில் இட்லி போடுவாங்க. ஆமாம்.
மதியம் சாப்பாட்டுக்கு ஸ்கூலுக்கும் சரி ஆஃபீஸுக்கெல்லாம் எடுத்துகிட்டு போவாங்க.
ம் ஆமாம்,
அப்போ சாப்பிடும் போதும் அப்போ செஞ்ச மாதிரியே ஒரு மாதிரி அப்படியே அவ்வளோ நல்லாயிருக்கும் பூ மாதிரி.
Soft இருக்கும். இப்போ அந்த இட்லி தான்.
அதை தான் செய்ய போகிறோம். அது வாங்க எப்படி அரிசியெல்லாம் ஊற வைக்கிறதுன்னு பார்க்கலாம்.
வெறும் இட்லி மட்டும் செஞ்சு காட்ட போகிறீங்க.
ஆமாம்,
இன்னொரு வீடியோவில் இட்லி சாம்பார்லாம் செஞ்சு காட்டுவீங்களா?
ஆ அதுதான்.
இட்லிக்கு மட்டும் தனி வீடியோ.
ஆமாம். ம் ம் இட்லி அரிசி வந்து ரெண்டு டம்ளர் எடுத்துக்கிறேன்.
சரிம்மா.
உளுத்தம்பருப்பு முக்கால் டம்ளர், ஜவ்வரிசி அரை டம்ளர், அவல் அரை டம்ளர். இது எல்லாம் வந்து ஒரு மூணு நாலு முறை நல்லா சுத்தமாக கழுவிட்டு நல்லா தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா வந்து ஒரு நாலஞ்சு முறை கழுவி எடுத்துக்கிட்டேன். அஞ்சு மணி நேரம் ஊறட்டுன்னு அதுக்கப்புறம் வந்து நம்ம மாவு அரைச்சிக்கலாம். பாருங்கள், அரிசி வந்து அஞ்சு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம இட்லிக்கு அரைக்கிறதுனால கொஞ்சம் வந்து கொர கொரப்பாக, அதாவது ரவை பக்குவத்துக்கு நம்ம அரைச்சிக்கினா இட்லி வந்து நல்லாயிருக்கும். ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க. நம்ம அரிசி ஊற வச்சு அதே தண்ணியை வந்து ஊற்றிக்கலாம். பாருங்கள், அரிசி வந்து கொஞ்சம் ரவை ரவையாக கொர கொரப்பாக நல்லா அரைச்சிக்கிட்டேன். இந்த மாதிரி இருக்கணும். பாருங்கள், இப்படி கையில் வந்து நம்ம பண்ணும்போது அந்த ரவை ரவையாக நிற்கணும் இந்த மாதிரி. அப்போ தான் இட்லி வந்து நல்லா வரும். இருக்கிற அரிசியை எல்லாமே வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். மாவு அரைச்சிட்டேன். உப்பு சேர்த்து நல்லா கரைச்சிக்கலாம். நான் கொஞ்சமாக இருக்கிறதுனால எல்லா மாவுக்கும் வந்து உப்பு சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் நிறையா இருந்ததுன்னா ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு காலையில் செய்கிறதுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கரைச்சி வச்சுடுங்க. நல்லா கரைச்சிட்டு ஒரு எட்டுலேருந்து பத்து மணி நேரம் மாவு நல்லா புளிக்கட்டும். நம்ம நைட்டு மாவு ஒரு ஏழு எட்டு மணிக்கு மாவு ஆட்டி வச்சா காலையில் வந்து நம்ம இட்லி செய்கிறதுக்கு மாவு வந்து கரெக்டாக புளிச்சிடும். இப்போ தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். மாவு நல்லா எட்டு மணி நேரம் புளிக்கட்டும். பாருங்கள், மாவு வந்து நல்லா புளிச்சு வந்துருச்சு. இப்போ மாவு வந்து நல்லா கலந்துக்கலாம்.
நம்ம உப்புலாம் நைட்டே போட்டதுனால இப்போ உப்புலாம் வந்து சேர்க்க வேணாம். பாருங்கள், நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ நம்ம இட்லி ஊற்றிக்கலாம். பாருங்கள், இட்லி பாத்திரத்தில் வந்து தண்ணி ஊற்றி வச்சுட்டோம். தண்ணி நல்லா சூடு ஏறினதுக்கப்புறம் எப்போவுமே இட்லி ஊற்றினா தான் ஒரு பத்து நிமிஷத்தில் வந்து இட்லி ரொம்ப சூப்பராக வெந்துடும். இட்லி தட்டில் வந்து நான் வந்து எண்ணெய் தடவிக்கிறேன். நீங்கள் வந்து துணி வேணால் போட்டு கூட செய்யலாம், இல்லை எண்ணெய் தடவி கூட இந்த மாதிரி பாத்திரத்தில் வந்து நீங்கள் எண்ணெய் தடவி இட்லி சுட்டுக்கலாம். இதே மாதிரி எல்லா தட்டும் வந்து எண்ணெய் தடவி நம்ம இட்லி ஊற்றிக்கலாம். எல்லா தட்டுக்கும் வந்து மாவு ஊற்றி வச்சுட்டேன். ஒரு பத்து நிமிஷம் வந்து இட்லி வந்து நல்லா வேக வச்சுக்கலாம். பாருங்கள், இட்லி வந்து பத்து நிமிஷம் ஆச்சு நம்ம ஊற்றி வச்சு இட்லி நல்லா வெந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி கையில் தண்ணி தொட்டுட்டு தொட்டு பார்த்தீங்கன்னா இட்லி வந்து ஒட்டாமல் வரணும். இப்போ எடுத்து கொஞ்சம் சூடு ஆறட்டுன்னு அதுக்கப்புறம் நம்ம இட்லி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஸ்பூனு, இந்த மாதிரி சின்னதாக ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், எப்படி இட்லி பூ மாதிரி அவ்வளோ சூப்பராக அப்படி சும்மா நான் கையில் லேசாக தான் பண்ணுறேன். பாருங்கள் எப்படி வருது பாருங்கள், அவ்வளோ அருமையாக சூப்பராக இருக்கும் இட்லி. நான் சேர்த்துக்கிட்ட அதே அளவு வந்து நீங்கள் இட்லிக்கு ஊற வச்சு அரைக்கும் போது ரொம்ப நல்லாயிருக்கும், பூ மாதிரி இருக்கும். அப்படியே ஒரு பத்து இட்லி சாப்பிட்லாம். சிக்கன் மட்டன் குழம்புலாம் செஞ்சினா இந்த மாதிரி எத்தனை இட்லி வேணால் சாப்பிட்டுட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா பூ மாதிரி இருக்கும் இட்லி. பாருங்கள், நான் வந்து இட்லிக்கு வந்து தக்காளி தொக்கும் சாம்பாரும் செஞ்சுருக்கேன். உங்களுக்கு வந்து எந்த மாதிரி குழம்பு வேணும், மட்டன் சிக்கன் இந்த மாதிரி சாம்பார் சட்னி எது வேணும்னாலும் நீங்கள் செஞ்சுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம இட்லி வந்து நல்லா பூ மாதிரி செஞ்சுருக்கிறதுனால ஒரு தேங்காய் சட்னியில் சாப்பிட்டா கூட அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி வந்து நான் சொன்ன மாதிரி அளவு போட்டு இட்லி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்கும். காலையில் செஞ்சு வச்ச இட்லி நைட்டு வரைக்கும் கூட அந்த இட்லி வந்து பூ மாதிரியே இருக்கும். நீங்களும் இதே மாதிரி இட்லி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள்.